இந்த அமலாக்கத்துறை வந்து உதயநிதி ஸ்டாலினை நெருங்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்முடைய முதலமைச்சர் வந்து மே இருபத்தி நாலாம் தேதி டெல்லிக்கு போறாரு, நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக. அந்த கூட்டத்தை எல்லாம் முடிச்சுக்கிட்டு இவர் வந்த பிறகு ஜூன் அஞ்சாம் தேதி இந்த மாசம் வந்து இந்த டாஸ்மார்க் முறைகேட்டை விசாரித்துக் கொண்டிருந்த ரெண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகளான பியூஷ் குமார் யாதவையும் கார்த்திக் தாசாரியையும் முதல்ல டிரான்ஸ்பர் பண்றாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நேற்றைக்கு அமலாக்கத்துறை ஜகா வாங்குது நீதிமன்றத்துல. ஆமா, நாங்க வந்து எங்க அதிகாரத்தை மீறி நடந்துகிட்டோம் அப்படின்னு. சோ முதலமைச்சரோட டெல்லி பயணம் வந்து ஃபுல் சக்சஸ் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதிமுக கூட்டணி வச்சுட்டீங்க பாஜக. அண்ணாமலை இதுக்கு மேலே வாயை மூடின்னு இருக்கணுமா இல்லையா?
கரெக்ட்.
ஆனால் என்ன சொல்றாரு?
பாஜகவோட ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்றாரு.
நான் அப்படித்தான் சொல்லுவேன் அப்படின்னு நிற்கிறார். அப்புறம் எவ்வளோ பெரிய நீ, உனக்கு கூட்டமே இல்லை, காசு கொடுத்து கூட்டின கூட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது. அவர் தப்பாக நினைக்கக்கூடாது சகோதரர். இது வந்து நிரூபிச்சுட்டு முப்பத்தஞ்சு சதவீதம் கையில் வச்சுட்டு இருக்கிற வாக்கு வங்கி கட்சியாக நிற்கும் இருக்குது. கரெக்டா?
கரெக்ட்.
அவங்களுக்கு கீழே இருந்து தான் கொடுக்கறத வாங்கிட்டு நீங்கள் ஜெயிச்சுட்டு போகணும். ஆனால் நீ இந்த வீம்புக்குன்னு வார்த்தை சொல்றப்ப இப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் அதிமுக கூட கூட கூடிக்கிட்டு அதை கெடுக்கிறீங்க. கரெக்டா?
ம் கரெக்ட் கரெக்ட்.
ஒரு குழப்படியிலேயே தேர்தலை சந்திச்சனாவும் பலகீனமாகும்.
ஆமா ஆமா.
அப்போ நீங்கள் மறைமுகமாக திமுகவுக்கான வெற்றி வேலைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
அதிமுக கூட கூட்டணியில இருந்துகிட்டே கூட்டணிக்குள்ள நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துறாங்க. மறுபடியும் திமுகவை ஆட்சிக்கு வர வைக்கிறதுக்கான வேலையை பாஜக தெளிவா பாக்குறாங்க. சோ இந்த தேர்தல்ல அதிமுக தோத்துருச்சு அப்படின்னா அத்தோட அதனுடைய கதை முடிஞ்சிரும், அந்த இடத்த நாம புடிச்சுக்கலாம் அப்படின்னு பாஜக பிளான் பண்ணுதோ, அதுக்காக தான் இந்த டீலிங் முடிஞ்சிருக்கோ.
அடுத்தது அதுதான் அடுத்தது தமிழ்நாட்டுக்குள்ளாக பாரதிய ஜனதா கட்சி திமுகவும் தான் இருக்கணும். டீல் இவங்களுக்குள்ள தான் இருக்கணும்.
ம் ம் ஓகே ஓகே திமுக பாஜக.
மற்ற கட்சிகள் அந்த பக்கம் இருக்குது.
ம்
இன்னும் கொஞ்சம் உயிர் போல இருக்குது நாம் தமிழர் கட்சி.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
சரிண்ணே
சாதியம் வந்து இந்த பாகுபாடு இல்லாத ஒரு அரசியல் இருக்கும்.
சரிண்ணே.
ம்
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டாஸ்மார்க் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை தீவிரமா நடந்த போது இன்னும் கூடிய விரைவில் முக்கியமான புள்ளிகள் எல்லாம் கைதாக போறாங்க அப்படின்னு பலரும் சொன்னாங்க. நீங்களும் கூட குறிப்பிட்டு சொன்னீங்க.
பேசிருந்தேன் பேசிருந்தேன்
ஆனா நேற்றைக்கு நீதிமன்றத்துல அமலாக்கத்துறைக்கு ஒரு பெரிய இடி விழுந்திருக்கு. என்னன்னா, இந்த டாஸ்மார்க் முறைகேடு வழக்குல இருந்து எங்களை வந்து விடுவிக்கணும், எங்களை அமலாக்கத்துறை விசாரிக்க கூடாது அப்படின்னு திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனும் விக்ரம் ரவீந்திரன் எனப்படுகின்ற விக்ரம் ஜூஜுவும் நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆஹ் ஆவணங்களை கொடுங்க, இவங்களுக்கும் இந்த முறைகேட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அமலாக்கத்துறையும் ஆவணங்களை கொடுத்திருக்கிறாங்க. ஆவணங்களை படிச்சு பார்த்த நீதிபதிகள் வந்து இதுல சான்றுகள் வந்து போதுமான அளவுக்கு இல்லை, நீங்க வந்து அவங்க வீட்டுக்கு சீல் வச்சது உங்களுடைய அதிகாரத்தை மீறிய செயல், பத்தாததுக்கு அவங்க கிட்ட கைப்பற்றின மின்னணு பொருட்களை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் அமலாக்கத்துறையும் ஒத்துக்குச்சு. ஏன் இந்த அளவுக்கு ஜகா வாங்கணும் அமலாக்கத்துறை? அப்ப எதுவுமே சம்பந்தம் இல்லையா?
இல்லை இல்லை இதில் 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 ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, நாங்கள் சென்றிருந்த போது வீடு சாத்தியிருந்தது, பக்கத்தில் நோட்டீஸ் ஓட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
ஆமா.
இப்போ ஒரு சாதாரண திருடன் ஒரு கொள்ளை அடிச்சுட்டான், அவன் நாலு பேர்த்த போய் பணத்தை கொடுத்து வச்சுட்டான்.
இந்த மாதிரிலாம் விளக்கம் கேட்டுன்னு உட்காந்துருக்குதா காவல்துறை? தூக்கிட்டு வந்து போட்டு உள்ள லாக்கப்பில் வச்சுட்டு சட்டையை உரிக்கிறீங்கல்ல, இங்கே மட்டும் என்ன அது இதுக்கும் அவருக்கும் இந்த பணம் பிளாக் மணியாக மாறி இருக்குது, இவங்ககிட்டலாம் போயிருக்கலான்ற பேரில் நாங்கள் வந்து சோதனை பண்ணோம், அந்த அதிகாரம் இருக்குது, பூட்டை உடைச்சியும் உள்ளே போய் சோதனை பண்ணுற அதிகாரம் இருக்குதுன்றப்ப நீதிபதி ஏற்றுக்கிறாரு.
ஆமா,
சீல் வைக்கும் அதிகாரம் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. நேரடி தொடர்பு இருக்குதா இல்லையான்னு கேட்குறாங்க. நேரடி தொடர்பு இருக்குதுன்றதெல்லாம் இப்போ காட்டிட முடியாது எல்லாமே. அது குற்றப்பத்திரிக்கை அங்கே தாக்கல் செய்யும் போது ஒரு கட்டம் இருக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் இப்போ என்னென்ன இடையில திடீர் திடீர்னு சில பேர் டெல்லிக்கு போயிட்டு வர ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்க உங்களுக்கு ரொம்ப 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 சுமூகமாக நான் வெளிப்படையாகவே சொல்லிடுறேன்.
அங்கதான் என் கேள்வியும் வருது. ஆமா ஆமா,
நான் ஒரு மறைமுகமான ஒரு உறவு வந்து விட்டதா நான் நினைக்கிறேன். பேருக்கு வந்துட்டு அங்கே கூட்டணி கூட்டணி இந்த பக்கம் திமுக மட்டுமே அதிகாரத்தில் இருந்துட்டா போதும், நம்ம சொல்றதெல்லாம் திமுக செய்து கொடுத்துருவோம்.
அதிமுக கூட
அதிமுகவும் இருந்தது பத்து வருஷம்.
ம்
பரந்தூர் விமான நிலைய ப்ராஜெக்ட் எதனா நகர்ந்ததா?
தீவிரமாகவே இல்லை,
நடத்த முடிஞ்சதா? மீத்தேன் இதுக்காக வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட அறிவிச்சிட்டார், முடிஞ்சிருச்சு இல்லை, நடந்துச்சு இல்லை, அங்கே சாத்தியப்படாது.
வேளாண் மண்டலமா அறிவிச்சிட்டாரு.
சரியான ஒரு அடிமை இவன் தான். ஊழலை நல்லா செய்ய விடுவோம். ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடிக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் உயிர்களை பழி வாங்கிட்டோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஈழமண்ணில். அந்த மாதிரி இப்போவும் வந்துட்டு டாஸ்மார்க்கில் மணலில் எல்லாத்துலையும் அடிக்க விட்டாங்க, நல்லா வேடிக்கை பார்த்துன்னு இருக்கு சொல்லிட்டு இப்போ பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. பேருக்கு வந்து இருப்போம், மீதி எல்லாமே அவன் செய்து முடிச்சு. நமக்கு என்ன இப்போ கோமடம் வந்து பாஜக ஆள்ற மாநிலத்தில் எங்கேயாவது பார்த்துருக்கியா?
வாய்ப்பே இல்லை, எங்கேயுமே நான் பார்க்கல.
தமிழ்நாட்டில் வந்து வச்சு தமிழ்நாட்டில் வச்சு இதோட என்ன பெருமை வேணும்?
ம்
மறைமுகமான ஒரு உறவுக்குள்ளே போயிடுச்சு திமுக பாஜக. அதனால தான் இப்போ வந்து உங்களுக்கு பரந்தூர் விமானம் எல்லாம் கட்டியே தீரும், நிலத்தை ஆக்கிரமிக்க நிலத்தை எடுக்கிற எல்லா வேலையும் முடிக்கணும். இப்போ ரெண்டு இப்போ இந்த வாரத்துக்குள்ளார முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார்.
ம் ம்
அந்த அந்த இடத்துல வந்து வரைபடத்தை வச்சுட்டு பார்வையிடுற வேலையை பார்த்தாரு. இது யாருன்னா செய்வாங்களா உங்களுக்கு?
இல்ல,
காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு விரிவாக்கத்துக்கான எல்லா உதவியும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யாராவது செய்வாங்களா? இதை அதிமுக செய்யுமா? பயந்துகிட்டு இருந்தது. மக்கள் நம்மளை புறக்கணி,
பாஜகவுக்கு வந்து ஒரு நல்ல அடிமை சிக்கி இருக்கு இப்ப.
அதாவது திமுக விட்ட வேற யாரும் நம்மளுடைய திட்டங்களை செய்யவே முடியாது. இவரை வச்சுக்கிட்டு இப்படியே வந்து மேய்ச்சி மேய்ச்சி நம்ம மீன் பிடிச்சிட்டு இருக்கலாம்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்
அதனால வந்து சமீபத்தில் நடந்த இந்த இடி ரெய்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிது, ஒன்றும் இல்லாமல்.
கரெக்ட் கரெக்ட். இதை கொஞ்சம் நான் தெளிவுபடுத்துறேன்னு.
புரியுது உங்களுக்கு? ம்
இந்த அமலாக்கத்துறை வந்து உதயநிதி ஸ்டாலினை நெருங்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்முடைய முதலமைச்சர் வந்து மே இருபத்தி நாலாம் தேதி டெல்லிக்கு போறாரு, நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக. அந்த கூட்டத்தை எல்லாம் முடிச்சுக்கிட்டு இவர் வந்த பிறகு ஜூன் அஞ்சாம் தேதி இந்த மாசம் வந்து இந்த டாஸ்மார்க் முறைகேட்டை விசாரித்து கொண்டிருந்த ரெண்டு அமலாக்கத்துறை அதிகாரிகளான பியூஷ் குமார் யாதவையும் கார்த்திக் தாசாரியையும் முதல்ல டிரான்ஸ்பர் பண்றாங்க. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நேற்றைக்கு அமலாக்கத்துறை ஜகா வாங்குது நீதிமன்றத்துல. ஆமா, நாங்க வந்து எங்க அதிகாரத்தை மீறி நடந்துகிட்டோம் அப்படின்னு.
சோ முதலமைச்சரோட டெல்லி பயணம் வந்து ஃபுல் சக்சஸ் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அதுதான் நானே நானே கூட அதை வந்து அன்னைக்கு வேற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ இன்னைக்கு தாமதமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிச்சிருக்கு, மக்கள் நம்ம தான் தோத்துருக்கோம்.
ஜெயிச்சிருக்கு. ஆமா, நாம தான் ஏமாந்து போயிட்டோம்.
என்னன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த மக்கள் பிரச்சனைக்கும் டெல்லிக்கு போனதே கிடையாது.
கரெக்ட்.
இருபத்தி ஒன்றுலேருந்து நிதி ஆயோக் கூட்டம் நடக்குது, அது அயோக்கிய கூட்டம்னு நீங்கள் பேர் வச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ மட்டும் ஆயோக் கூட்டம்னு சொல்லிட்டு போய் உள்ளே உட்காருறீங்க. கவனிக்கணும் நல்லா. இதுக்கு முன்னாடி என்ன கூட்டமாக இருந்துச்சு,
அயோக்கிய கூட்டம், ஆயோக் கூட்டம்.
இப்போ வந்து ஆயோக் சொல்லிட்டு போய் உட்காருங்க. உட்காந்துட்டு எல்லாத்தையும் நீங்கள் வாசித்து முடிச்சிட்டீங்க. பிரதமரை சந்தித்து என்ன கொடுத்தீங்கன்னாக்கா, இந்த கூட்டத்தில் என்ன பேசணும்னோ அதை தான் கொடுத்தோம் கோரிக்கைன்றீங்க. அதுக்கு எதுக்கு பிரதமரை சந்திக்கணும்? நீ சந்திக்கணும்னு நேரம் கேட்டோம்னு உடனே பிரதமர் அலுவலகம் ஒதுக்கி ப சந்திக்க நேரம் கொடுக்குது. எப்படி கொடுக்குது? தமிழ்நாடு இந்தியா முழுக்க இத்தனை முதலமைச்சர்களுக்கு அங்கே யாருக்காவது அந்த மாதிரி வாய்க்குதா? ஏன்னா உன்னை ஒரு சிறந்த அடிமைன்றதை தேர்ந்தெடுத்தாச்சு. இவரை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் செய்து முடிக்கணும். பேருக்கு அதிமுக கூட கூட்டணி செய்து முடிப்பதெல்லாம் திமுக அதிகாரத்தில் இருக்கிறதுக்கான வேலை தான் இப்போ நடக்குது. அதிமுக கூட்டணி வச்சுட்டீங்க பாஜக. அண்ணாமலை இதுக்கு மேலே வாயை மூடின்னு இருக்கணுமா இல்லையா?
கரெக்ட்.
ஆனால் என்ன சொல்றாரு?
பாஜகவோட ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்றாரு.
நான் அப்படித்தான் சொல்லுவேன் அப்படின்னு நிற்கிறார். அப்புறம் எவ்வளோ பெரிய நீ, உனக்கு கூட்டமே இல்லை, காசு கொடுத்து கூட்டின கூட்டமாக தான் உங்களுக்கு இருக்குது. அவர் தப்பாக நினைக்கக்கூடாது சகோதரர். இது வந்து நிரூபிச்சுட்டு முப்பத்தஞ்சு சதவீதம் கையில் வச்சுட்டு இருக்கிற வாக்கு வங்கி கட்சியாக நிற்கும் இருக்குது. கரெக்டாக?
கரெக்ட்.
அவங்களுக்கு கீழே இருந்து தான் கொடுக்குறத வாங்கிட்டு நீங்கள் ஜெயிச்சுட்டு போகணும். ஆனால் நீ இந்த வீம்புக்குன்னு வார்த்தை சொல்கிறப்ப இப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் அதிமுக கூட கூட கூடிக்கிட்டு அதை கெடுக்கிறீங்க. கரெக்டாக?
ம் கரெக்ட் கரெக்ட்.
ஒரு குழப்படியிலேயே தேர்தலை சந்திச்சானாவும் பலகீனமாகும்.
ஆமா ஆமா.
அப்போ நீங்கள் மறைமுகமாக திமுகவுக்கான வெற்றி வேலைகளை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே உங்கள் பேரில் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய கல்யாண் ராமன் கூடிய ஒரு மூத்த கட்சியினுடைய நிர்வாகி திமுக வெற்றி பெறுவதற்கு தான் அண்ணாமலை பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறார். சபரீசன் அவர் எப்படிலாம் பார்த்தாருன்னு எழுதி டெல்லிக்கு அனுப்ப அவரை கட்சியை விட்டு நீங்கள் நீக்க, இந்த அதிகாரம் உங்களுக்கு இல்லைன்னு அவர் திரும்ப சொல்ல, அவருக்கு விசாரிக்கிற ஒரு கமிட்டின்னு ஒன்று போட, இந்த கமிட்டிக்கும் எனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அவர் எழுதி ஓடிக்கிட்டு ஒரு வாரு. இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னாக்கா, உதயநிதி போன உடனே சந்திச்சிட முடியுது, கனிமொழி போன உடனே அமித்ஷாவை சந்திக்க முடியுது, நிர்மலா சீதாராமன் சந்திக்க முடியுது.
ம்
உங்கள் கூட்டம் மட்டும் போன உடனே பாஜக அத்தனை பேர் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு நிகழ்ச்சிகள் எதனா ஒன்று வேணும்னா வெங்கையா நாயுடே தான் வேணும்னு சிலையை திறக்கிறீங்க, அப்பா சிலையை. ராஜ்நாத் சிங்கே தான் வேணும், ஆர்எஸ்எஸ் பாஜக இந்துத்துவா கவனிங்க, அதுதான் முக்கியம் கொண்டு வச்சுக்கிறீங்க.
ராஜ்நாத் சிங்கே தான் வேணும்.
உங்கள் தேவைக்கு மட்டும் பாஜகவை நாடியா சோனியா காந்தி கூட்டணும், சொக்கத்தங்க சோனியா கூட்டம் வந்து வச்சா நடக்காது. பல முறை நம்ம கேட்ட அந்த கேள்வி.
ஆமா ஆமா.
அப்போ ஏதோ ஒரு சுமூகமான உறவு உங்களுக்குள்ளார இருக்குது. இந்த இடி டாஸ்மாக்கு இதெல்லாம் நிற்குமா என்னன்னு தெரியல. பொன்முடி மேலே என்ன நடந்துச்சுன்னு தெரியும். போனாரு வந்தாரு போனாரு வந்தாரு, என்ன நடந்துச்சு?
கடைசியில் அவர் வந்து ரிலீஸ் ஆயிட்டாரு.
ரிலீஸ் ஆகலை, அப்படியே நிற்கிது அந்த வழக்கு, ஸ்டே நின்று போச்சு.
ஆ ஆமா.
அது துரைமுருகன் மேலே ரெய்டு இன்னைக்கு. அது வரைக்கும் டெல்லி எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது அவருக்கு.
கரெக்ட்.
விடிய விடிய டெல்லியில் இருக்கிற அந்த மனுஷன் என்னன்னு கேட்டால் மக்களை நலன் சார்ந்து துறை சார்ந்து சந்திப்பான்.
ஆமா.
அது நல்லா வருது வாயில். எந்த காலத்து கட்டத்தில் மக்களுக்காக நீ போய் எதனா எதுக்காக மக்கள் பிரச்சனைக்கு டெல்லிக்கு போயிருக்கீங்களா? அப்போ மட்டும் கடிதம் எழுதி நிற்கிறது. ஆனால் பிரச்சனை வந்துட்டு ஒன்று டெல்லியில் போய் நின்னீங்க வந்து ஏதாவது நகர்ந்துருக்குது. அப்போ அந்த விஷயம் அறுபதாயிரம் கோடி இருக்குது அப்படின்னு உன் கட்சியை சேர்ந்த ஒருத்தன் தான் துரைமுருகனுக்கு எதிராக வீடியோ போடுறான்.
அதுவும் நின்றுச்சு. ஆமா ஆமா.
கரெக்டா நடந்திருக்குது அறுபதாயிரம் கோடி.
அதானே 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 இப்ப ஐயா துரைமுருகனும் போய் டெல்லியில நிதி அமைச்சரை சந்திச்சுட்டு வந்தாரு இல்லையா?
ஆ அதான் அதுக்கு பிறகு என்ன
இந்த ரெண்டு அதிகாரிகளை டிரான்ஸ்பர் பண்ணாங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கனிம வளத்துறை முறைகேட்டையும் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மெயின் அதிகாரிகள் இவங்க தான்.
இதுல ஒரு இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இன்ன வரைக்கும் அவங்கள ஒன்றும் இடமாற்றம் பண்ணல.
இவங்க ரெண்டு பேருமே டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க
டிரான்ஸ்ஃபர்னு சொன்னாங்க, இன்னும் வரைக்கும் பண்ணலை, இங்கே தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சொன்னாங்க, இன்னும் போல. ம்.
இந்த வழக்கில் வந்து இன்னும் ஒரு அவகாசம் இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு லூஸில் விட வேண்டியதுதான், விட்டுறலாம், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
அவங்க சம்மந்தம் இல்லாத ரெண்டு ஆள் தான், ஆனால் பணம் இருக்குது, அது வேற வகையில் நாளைக்கு உள்ளே போட்டு இழுத்துக்கலாம்.
ம் ம் ம்
பேப்பர்லாம் நிறைய இருக்குது. இந்த வீட்டை சீல் வச்சது ஏன்னு கேட்டாங்க, அதை வச்சு தவிர தான் எடுத்துக்கணும்னு விட்டாச்சுன்னு. ஆகஸ்ட்டுக்கு பிறகு வந்து இந்த வழக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்களா, அதை உடைக்கிற வேலை வந்து அது பிற்பாடு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது நிறைய விஷயம் நடக்கும்னு சொல்கிறாங்க. தெரியல எனக்கு, ஒரு வேளை இப்படி சொல்கிறாங்கன்னா நடக்குமா என்ன தெரியாது. ஏன்னா இவங்க சமீபத்தில் திமுகவுக்கும் பாஜகவுக்குமான நடைமுறை அரசியலை பார்க்கும்போது ஏதோ ஒன்று நடந்திருக்குது,
ம் டீலிங் ஏதோ ஒண்ணு வெயிட்டா நடந்து முடிஞ்சிருக்கு.
பெரிய அளவில் பெருசாக நடந்து முடிஞ்சிருச்சு. பணத்தோட நல்லபடியாக நீ அதிகாரத்தில் இருக்கணும்னா ஒரு பி டீம் மாதிரி நீ இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் செய்துக்கிட்டு, ஆனால் அப்பப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவோம், புரியுது இல்லை?
ம்.
நான் வரேன் தமிழ்நாட்டுக்கு, சும்மா நீ கருப்பு கொடியை காட்டு அலம்பல் பண்ண, ஆனால் எனக்கு உண்டானதெல்லாம் இங்கே செய்து கொடுத்துருங்க. இப்போ உங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை எதனா ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்குங்களா?
எதுவுமே பண்ணல.
முறுக்குனாங்க, திருப்பினாங்க. கடைசியாக ஜவஹர் நேசன் மிக சிறந்த ஒரு கல்வியாளர், அவர் தான் அதுக்கான தலைவராக போட்டீங்க. அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு வந்தார். சும்மா பெயிண்ட் மாற்றுற மாதிரி அங்கங்கே தலைப்பு மட்டும் மாற்றிட்டு புதிய கல்விக் கொள்கையில அப்படியே ஏற்றுக்கிட்டு வராங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக பெரும் பாதிப்பு வருங்காலத்தில் இருக்கும். அவ்வளோ பெரிய கேடு இந்த அரசு செய்ய போகிறது. ஏதாவது ஒரு விஷயத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு திட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அவங்க காலால் விடுற வேலையை நீங்கள் கையால் செய்துக்கிட்டு இருக்கீங்க.
தலைமேல் ஏற்று செய்து முடிக்கிறாங்க.
ஆமாம், அதில் என்னன்னா பாஜக கூட அங்கே கூட்டணின்னு வச்சுக்கிட்டு இந்த பக்கம் திமுகவை வாழ வைக்கிற வேலையை செய்கிறதா?
ம் ம் ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆரிய மடமும் திராவிட மடமும் ஒன்று தான், ரெண்டு மடம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அவன் தமிழ் நீசபாசன்றான், இவனு தமிழில் அர்ச்சனை கிடையாதுன்றான். எல்லாத்தையும் இப்படி எல்லாத்தையும் பார்க்கலாங்க. அதனால இது ரெண்டுக்குள்ள ஒரு ரகசிய கூட்டணின்றது நம்ம ரெண்டு பேர் மட்டும் இருந்துப்போம், மற்ற நாள்லாம் பையனா அடிச்சு ஒழிச்சுக்கிட்டே இருப்போம், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு அரசியல், நுணுக்க அரசியல். நல்லா கவனிச்சா தெரியும்.
மக்கள் இதில் வந்து தெளிவாகணும். அதிமுக குறிப்பாக தெளிவாகணும்.
ம். சரிண்ணே.
புரியுதுல உங்களுக்கு?
புரியுது, புரியுதுண்ணே.
தெளிவாகணும். அதிமுக வந்து கேள்விகளை வந்து கேட்கணும். எங்களோட கூட்டணியில் நீங்க இருக்கிறீங்களா பண்றியா அப்படின்ற கேள்வி இருக்குது.
கூட்டணியில இருந்துகிட்டு கூட்டணிக்கு ரெண்டகம் பண்றியா?
இது வரைக்கும் இந்த அரசு மேலே இவ்வளவு குற்றச்சாட்டுகள், இவ்வளவு ரெய்டு நடந்திருக்கு, இதுக்கான பட்டியல் நீ என்ன பண்ணியிருக்க கொடுன்னு அதிமுக நாளைக்கு கேள்வி கேட்கணும்.
ம்.
கேள்வி கேட்கும்போது ஒரு அரசியல் வரும். அந்த அரசியல் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெளிவான அரசியலாக இருக்கும். அது வரைக்கும்
இப்போதைக்கு திமுக ஜெயிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, உண்மைதான். அது ஜெயிச்சிருச்சு, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அடுத்தது அதுதான். இப்படி அந்த போக்கு உங்களுக்கு அதிமுகவுக்குள்ள ஒரு பெரிய குழப்ப கூட்டணின்ற மாதிரியே காமிச்சு அதை தோக்க வச்சுட்டு திமுக வர வைக்கிற வேலையை தான் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி பண்ணுது.
பாஜகவும் செய்யுது. ம்.
தமிழ்நாட்டில் நம்ம நேரடியாக பண்ண முடியாது. திமுக வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே பண்ணலாம். இன்னும் ஒரு பெரிய கரெக்டரை செய்ய வச்சு நாளைக்கு குடுமையை பிடிச்சிட்ட உடனே எல்லாரையும் தூக்கி ரெண்டு மூணு பேர் உள்ளே வைக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம உள்ள வந்து கூட்டணி ஆட்சின்ற பங்கு மாதிரி உள்ள காலை வைக்கலாம்.
இதை இப்படி புரிஞ்சுக்கிறேனே, அதிமுக கூட கூட்டணியில இருந்துகிட்டே கூட்டணிக்குள்ள நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துறாங்க.
ம்
மறுபடியும் திமுகவை ஆட்சிக்கு வர வைக்கிறதுக்கான வேலையை பாஜக தெளிவா பாக்குறாங்க. சோ இந்த தேர்தல்ல அதிமுக தோத்துருச்சு அப்படின்னா அத்தோட அதனுடைய கதை முடிஞ்சிரும், அந்த இடத்த நாம புடிச்சுக்கலாம் அப்படின்னு பாஜக பிளான் பண்ணுதோ, அதுக்காக தான் இந்த டீலிங் முடிஞ்சிருக்கோ.
அது இல்லை, அதுதான் அடுத்தது தமிழ்நாட்டுக்குள்ளாக பாரதிய ஜனதா கட்சி திமுகவும் தான் இருக்கணும். டீல் இவங்களுக்குள்ள தான் இருக்கணும்.
ம் ம் ஓகே ஓகே திமுக பாஜக.
மற்ற கட்சிகளை சே அந்த பக்கம் இருக்குது.
ம்
இன்னும் கொஞ்சம் உயிர் போட இருக்குது நாம் தமிழர் கட்சி. வழக்கு என்னென்னலாம் போடலாம், அது தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம் இப்படி அப்படின்னு நிறைய பேர் கத்திக்கிட்டு இருக்கிறான்.
ம்
அந்த மாதிரி எதனா செய்ய முடியுமா? இப்போ படத்தை பயன்படுத்துறாருன்னு இன்னைக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் பயன்படுத்துறாருன்றதுக்கு அது நீதிமன்றம் மனுவை தள்ளுபடி பண்ணிடுச்சு.
ஆமா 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 தலைவரோட படத்தை பயன்படுத்துறாருன்னு.
இது ஏற்கனவே ஒரு வழக்கு புத்தகம் போட்டு த தலைவர் படத்தை போட்டு ஒரு புத்தகம் போட, அந்த புத்தகத்துக்காக வந்து பறிமுதல் பண்ணி வழக்கு போட, அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு தடை செய்யப்பட்ட இயக்க தலைவருடைய படத்தை பயன்படுத்துவது ஒன்றும் தப்பு இல்லை, பிரச்சாரம் பண்ணுறதும் தப்பு இல்லை, பொருளாதார ரீதியாக ஆயுதத்துக்கு நீ உதவி பண்ணக்கூடாதுன்றது மட்டும்தான் தடை தப்புன்னு சொல்லி தான் தீர்ப்பே வந்திருந்தது.
ஆமா ஆமா
ஆனால் முகநூலுக்காரங்களுக்கு மட்டும் அது பொருந்த மாட்டேங்குது. தலைவர் படத்தை போட்டால் இதுக்கு வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்களில் சேர்ந்து நிறைய கட்டமைப்பு இருக்குது உலகங்களில். உருப்படியாக முதல்ல இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் தான் அடுத்த கால அடுத்த அரசியல் களம் நமக்கு. அப்போ அதில் நீங்கள் எல்லாத்தையும் எழுதணும் பேசணும். இந்த வார்த்தைகளை போட்டாவே புலிகள்னு உடனே அதுக்கு ஒரு தடை, அதுக்கு ஒரு பேண்ட் வருது, அதுக்குன்னு ஒரு ஐடி விங்க வச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஒரு கும்பல்.
ஆமா
எந்த கும்பல் தெரியும், இரநூ இரநூறுபா கும்பல்.
தெரியும் தெரியும் தெரியும். ஆமா.
இப்போ மகிழன் வலையொலியில் ஏதாவது ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை இருந்துச்சுன்னா குறிப்பாக அதை கண்டுபிடிச்சி ஒரே நேரத்தில் நூறு ரிப்போர்ட் போய் சேர்ந்துட்டோன்னு முடைக்கிறது.
ம்.
ஐ வலையொலி அப்படி தானே போச்சு.
ஆமா ஆமா.
எனக்கும் அந்த மாதிரி தான் நடந்தது இந்த வேலை. அப்போ புலம்பெயர்ந்த சமூகம் இதெல்லாம் முதல்ல உட்காந்து பேசி இதுக்கு ஒரு சரியான வழக்கு வந்து போடணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே தடை செய்யக்கூடாது முகநூலில் படங்களை வைக்கிறப்ப. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய நீதிமன்றத்தினுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் நீ அந்த அந்த உன்னுடைய இது நிறுவனம் இங்கே வேலை செய்யணும்.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
நீதிமன்றம்னு சொல்லிருக்கு தப்பு இல்லைன்றப்ப, ஆனால் நீ தடை பண்ணிட்டே இருக்கிற, இது எதிர்த்து யாராவது நீதிமன்றத்துக்கு போகணும்.
உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிட்டு இருக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய முகநூல், ட்விட்டர் இதெல்லாம் போனாலும் பயன்படுத்தலாம், அதை நீ வந்து தடை பண்றனாக்கா அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் துணிஞ்சு நீதிமன்றத்துக்கு போகணும். இந்த சூழல் வந்து இன்னும் அமையல, அப்படியே இருக்குது. இதை செய்து முடிக்கிறதும் திராவிடமாக தான் இருக்கணும். ஆனால் நமக்கு எதிராக தான் திராவிடங்கள் இருக்குது. புரியுதுல உங்களுக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா புரியுது.
தமிழன், தமிழர் அரசியல், தமிழ்நாடு அரசியல், தமிழ் தேசிய அரசியல்னு வந்துடவே கூடாது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு நான் இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துல தமிழ் தேசியம்னாக்கா அங்கே கத்திக்கிட்டு இருப்போம் ஒரு நூறு பேரோட, கடைசியாக திராவிடம்னு ஒரு மேடை கொடுப்போம். அந்த மேடையில் வந்து அவனை வச்சுக்கிட்டு இருப்போம். அவனை தேவைப்பட்டால் தூக்கி வெளியில் போட்டுருவோம். அப்படி தான் வச்சுக்கிட்டே இருந்தது. இதை தாண்டி ஒரு அரசியல் வந்தது. இவெல்லாம் வந்து வந்து அரசியல் செய்ய முடியுமா அப்படின்றப்போ ஒரு சதவீதம் எடுத்தோன்னே நக்கலும் நையாண்டியமாக சிரிச்சாங்க. அடுத்த தேர்தல் வந்தது, மூன்று சதவீதமாக ஆனது. இப்போ இந்த தேர்தல் வரும்போது நான் லைவ்லேயே தம்பி ராஜீவ் காந்தி நின்றுட்டு இருக்கோம், பேசுகிறார் அவரு. இங்கே ஆறு சதவீதம் தாண்டி ஓடிட்டு இருக்குது, உள்ளே பேசுகிறார் அவரு. மூன்று சதவீதத்துக்கு கீழே தான் இருக்கு, மேலே போகாது அப்படின்னு விவாதம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ இதையும் தாண்டி வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிட்டோன்னா அவங்களுக்கு வயிறு எரியுது. இத்தனை ஆயிரம் கோடி நம்ம சம்பாரிச்சு வச்சிருக்கிறோம், இவ்வளவு பெரிய கட்சியாக இருக்கிறோம், இது ஒரு போட்டி கட்சியாக வரணுமா? அப்போ இதை முடக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னு அத்தனை சதி வேலையும் பண்ணுது. இதுல இதை புரிஞ்சிக்காத நிறைய பேர் வந்து கருத்து முரண்பாடு, அவர் மேலே இருக்கிற தனி முரண்பாடு, எல்லாருக்கும் எல்லாரு மேலேயும் முரண்பாடு இருக்கும். எனக்கு மகிழன் மேலே என்னைக்கும் எனக்கு முரண்பாடு இருக்கலாம், என் மேலே உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நோக்கம் ஒன்று இருக்குது இல்லை, அந்த நோக்கத்துக்கான அரசியலை நம்ம செய்கிறோமா இல்லையா?
நிச்சயமா. கண்டிப்பா.
இதை தான் நீங்கள் பார்க்கணும். தமிழ் சமூகத்துக்குள்ளே இருக்கிற நீங்கள் இதை பார்க்கணும். இல்லாத ஒருத்தன் வந்து இல்லாத ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் செய்து ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே நம்மளை வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறப்ப இப்போ ஒரு அரசியல் நமக்குன்னு வந்து தேர்ந்தெடுக்கும் போது அது வந்து தலையெடுத்துட்டு வரும்போது அதை நசுக்கிறதுக்கு எப்படி அனுமதிக்கணும்னு ஒவ்வொருத்தனுக்கும் துடிக்கணும்.
நிச்சயமா.
அதுதான் இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த ரகசிய வேலை, திமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கள்ள உறவு ரகசிய வேலை இருக்குல்ல, இதை அம்பலப்படுத்தணும் தமிழ்நாட்டில்.
புரியுதுண்ணே, புரியுது, புரியுது.
புரியுதுல்ல? நீ யோக்கியமான பாரதிய ஜனதா கட்சி இருந்தாக்கா, ஊழலுக்கு கொஞ்சமும் துணை போகாத பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தால் என்ன, உங்களுக்கு கேஜ்ரிவாலை தூக்கி வெளில வைக்க முடியுது, அதே டாஸ்மார்க்கில் மணிஷ் சிசோடியை தூக்கி வைக்க முடியுது, இந்த அம்மா அந்த கவிதாவை தூக்கி ஆந்திராவில் தூக்கி உள்ளே வைக்க முடியுது, இங்கே மட்டும் தொட முடியலையா?
ம்.
ஒரு லட்சம் கோடின்னாங்க டாஸ்மாக் ஊழல்ல, அப்புறமா பாட்டிலில் மட்டுமே வெறும் ஆயிரம் கோடின்னு இருக்கிறாங்க. புரியுதுல்ல உங்களுக்கு?
ஆமா.
யார் அப்பம் விட்டு பணம் இதெல்லாம்? இவ்வளவும் நடந்திருக்கு, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் மட்டும் இது அங்கே மட்டும் பாஞ்சு பாஞ்சு அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு பாஞ்சு பாஞ்சு நடந்தது, இங்கே ஏன் சாத்தியப்படலை?
வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போ ஊழலுக்கு துணை போகிற பாரதிய ஜனதா கட்சின்னு வருதா இல்லையா?
கண்டிப்பா.
இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ரட்ட வேடமா இல்லை சரியானதா? இது வரைக்கும் அந்த கட்சி மேலே ஊழல் குற்றச்சாட்டு இல்லைன்னு அவங்க பேசிக்கிட்டு வராங்க. ஆனால் ஊழலை தெளிச்சிட்டு இருக்கிற ஒருத்தர் நீங்கள் தூக்கி உள்ளே வச்சுட்டு இருக்கிறீங்கன்னா எப்படி? இந்த கேள்வி வருதா இல்லையா?
ம். அவனுக்கு துணை போறீங்களே, அவனை பாதுகாக்கிறீங்களே.
பார்த்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க எப்படி? இந்த கேள்வி வருதா இல்லையா?
ஆமா.
இதுக்கு பதில் கட்டாயம் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்து சொல்லணும்.
சரிண்ணே, பொறுத்து இருந்து பார்க்கலாம். பல தகவல்களை விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
வணக்கம் தம்பி.